இந்த நாளுக்கான செய்தி: உலக வங்கியின் ரூபாய் பதினாலாயிரம் கோடி கடன் பீகார் தேர்தலுக்காக செலவிடப்பட்டது, பிரசாந்த் கிஷோர் குற்றச்சாட்டு. மக்கள் நலத்திட்டங்களுக்காக உலக வங்கியிடம் இருந்து வாங்கிய ரூபாய் பதினாலாயிரம் கோடி கடனை பீகார் தேர்தலுக்கு செலவிட்டதாக பிரசாந்த் கிஷோர் குற்றச்சாட்டு. தேர்தலுக்கு முன் பெண்களுக்கு வழங்கப்பட்ட நிதிக்கு கடனாக வாங்கிய பணத்தை செலவழித்ததாக பிரசாந்த் கிஷோர் இப்படியா செய்தியை வெளியிட்டிருக்கிறார். பீகாருடைய தேர்தல் வெற்றிக்கு காரணம் இந்த பதினாலாயிரம் கோடி உலக வங்கியிடத்தில் வாங்கப்பட்டதை தவறாக பீகார் தேர்தலுக்கு பயன்படுத்தியதாக பிரசாந்த் கிஷோர் குற்றம் சாட்டியுள்ளார். நன்றி.